இணையதளத்தில் திமுக எதிர்த்து யார் பேசினாலும் திமுகவில் இருக்கக்கூடிய ஐடி விங்கு ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் வந்து வெளிப்படையாக பேசாமல் இருந்தாலும் இந்த ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில விட்டு திட்ட விடுறது, கழுவி கழுவி ஊற்றுறது, அசிங்கசியமாக பேசுறது, அசிங்கசியமான பதிவுகளை போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால தான் வந்து நம்ம நம்ம கட்சியுடைய நிர்வாகிகள், Naam tamilar katchi யுடைய நிர்வாகிகள் எல்லாருமே திமுக திமுகவில் வந்து இணையதளத்தில் வேலை செய்யக்கூடியவங்க வந்து திமுக ஹைனாக்கள் அப்படிம்பாங்க. பார்த்துருப்பீங்க. இருமானம் கார்த்தின்னு கூட தொடர்ச்சியாக பல வீடியோவில் போட்டு திமுக ஹைனாக்கள், திரு திமுக ஹைனாக்கள்னு சொல்லியிருப்பாரு. என்ன காரணம்னா ஹைனாக்கள் போன்று கடிச்சு குதறுவாங்க. எப்படி லியோ படத்தில் பறந்து பறந்து கடிக்கும், பாஞ்சு பாஞ்சு கடிக்கும் அந்த ஹைனா, அதே போல் செய்வார்கள். அப்போது இது இந்த இணையதளத்தில் மட்டும் தான் தொடர்ந்து இருந்துச்சு. பார்த்தா மேடைகள்லேயே திமுகவுடைய முக்கியமான அமைச்சர்கள் கலந்து கொள்ளக்கூடிய மேடைகளிலேயே வெளிப்படையாக கெட்ட கெட்ட வார்த்தையில் திமுகவை எதிர்க்கக்கூடியவர்களை திட்டி பேசும் அளவிற்கு திமுகவுடைய தரம் ரொம்ப அடிமட்டத்துக்கு போயிடுச்சு. அது ரொம்ப வருஷமாக போயிட்டு தான் இருக்கு. அது வேற. இப்போ இந்த காலத்துலையுமே ஒரு விஷயத்தை பேசினா அது ஆவணமாக பதியப்படும் தெரியும், சுற்றி இருக்கக்கூடிய வேணா ஒருத்தர் வீடியோ எடுப்பான்னு தெரியும், இது கான்ட்ரவர்சியாகும், இஷ்யூ ஒரு பிரச்சனை ஆகுங்கிறது தெரியும். எல்லாமே தெரிந்து தைரியமாக பேசுகிறாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். இந்த கொழுப்பு யாரால இருந்து வந்தது, உங்களுக்கு இவ்வளோ திமிரு யாரால வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா காணொலி முடிவில் உங்களுக்கே தெரியும் யாரால வந்துச்சு அப்படின்னு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
திமுக எதிராக நம்ம ஒரு பதிவையோ, ட்விட்டரில் ஒரு பதிவையோ, ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவையோ, யூடியூப் கம்யூனிட்டி டேப்பில் ஒரு பதிவையோ, ஒரு வீடியோவோ, ஒரு மீம்ஸ் போட்டால் கூட வளைச்சு வளைச்சு உளவுத்துறை வச்சு எந்த ஃபோனில் இருந்து அவன் பதிவு போட்டான், அந்த ஃபோன் இப்போ எங்கே இருக்குது, அந்த ட்ராக் பண்ணாத அப்படின்னு உளவுத்துறை வச்சு சைபர் கிரைம் வச்சு கண்டுபிடிச்சி தூக்கி நேக்கா வீட்டில் போயிட்டு விடிய காலம் மூணு மணி ரெண்டு மணி நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் போயிட்டு கைது பண்ணிட்டு இந்த மாதிரி நெருக்கடி கொடுக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை திமுக அரசு விமர்சிச்சா இந்த மாதிரிலாம் பண்ணி கையும் களவுமா தூக்கக்கூடிய அனைவரையும் கைது செஞ்சு சிறையில் அடைக்கக்கூடிய காவல்துறை, அதே திமுக காரங்க பண்ணால் ஏன் செய்யறது இல்லை? காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? காவல்துறை என்ன செய்வாங்க அவங்க பாவம். ஏன்னா காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்குது ஐயா ஸ்டாலின் தானே. திமுக காரங்க மேலே கை வச்சா ஐயா ஸ்டாலின் சும்மா இருந்துருவாரா? ஆனால் வெளியே பேசிக்கிறாரு. எப்படி பேசிக்கிறார்? யூடியூபர் மேலே வீடியோ போட்டு சட்ட ஒழுங்கு என் கண்ணில் என் கண்ணை போல காப்பேன், என்னுடைய தவறு செய்தவர்கள் என் யாராக இருந்தாலும் சரி, குறிப்பாக என் கட்சிக்காராக இருந்தாலும் சரி, இரும் கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்னு வீடியோ மட்டும் பேசுவாப்பில் யூடியூபர் போல. ஆனால் நேரடியாக நீ என்ன செய்றீங்க ஐயா ஐயா ஸ்டாலின் அவர்களே? சட்ட ஒழுங்கா நீங்கள் காத்து காத்துட்டு இருக்கீங்களா? அந்த லட்சம் தான் தெரியுதே. ஒரே மாசத்துல முப்பத்தேழு கொலை புள்ளிவிவரத்தோட போடுறாங்க. ஒரே மாதத்தில் தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஏழு கொலைகள் நடந்திருக்கு. அந்த அதாவது இதில் ஹைலைட்ஸ் பண்ணி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கோர்ட்டு வாசலில் காவல்துறை அதிகாரிகள் நிற்கும் போதே இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. அப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இதே சட்டம் ஒழுங்கா? ஒருத்தருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு வீடியோ போட்டாலும் அவனை அடுத்த நாள் விரட்டி வெட்டி வெட்டுறான். அப்பையும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. விசாரணை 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 என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அப்போ இதெல்லாம் வேற டாபிக், அது வேற டாபிக் விட்டுருவோம். அடுத்து வேற எது இங்கே விஷயத்துக்கு வருமே.
திமுக காரங்க எவ்வளவு கேவலமாக பேசினாலும் ஆபாசமாக பேசினாலும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டாரா? காவல்துறை எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்கள்? காவல்துறை வேணா உங்கள் கட்சிக்காரங்களை பாதுகாக்கிறதா காவல்துறையா? உங்களை கட்சியில் உங்கள் கட்சிக்காரங்களை எதிர்த்து யாராவது பேசினா அவங்களை கைது பண்ணுறது தான் காவல்துறையா? திமுக வச்சிருந்த ஆபாச பேச்சாளர், திமுக வேற ஆபாச வேறங்கிறது கிடையாது, ரெண்டு ஒன்று தான். அந்த ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு நபர் உங்களுக்கு தெரியும். அவருக்குலாம் தாத்தா வயசு இருக்குங்க. இந்த வயசுல இந்த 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 ஆளு வாயில வரக்கூடாத வார்த்தைலாம் மேடையில் பேசிட்டு இருக்கான். பெரிய மனுஷன் மரியாதையெல்லாம் பேச நினைக்காதீங்க. அந்த ஆள் பேசுறதை நீங்கள் வந்து யாருமே குடும்பத்தோடு உட்காந்து பார்க்க முடியாது. இப்போ நடிகர் விஜய் இருக்காரு, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர். அவருக்கும் நமக்கும் கருத்து முரண்பாடு ஆயிரம் விஷயம் இருக்குது, அது வேறு. ஆனால் தனிப்பட்ட விஜய் வந்து அவர் வந்து வீழணும், அவர் நாசமாக போகணும்னு நினைக்கக்கூடிய ஆள் நம்ம கிடையாது. அரசியலாக அந்த அரசியல் களத்திற்கு அவர் வைக்கக்கூடிய கொள்கை கோட்பாடுங்கிறத நம்ம முரண்படுறோம். அப்போ அந்த இடத்துல விமர்சிக்கிறோம், அது வேற தானே, வேற. ஆனால் விஜய் கிறிஸ்தவர், அவர் வந்து உன் பேரை முழுசா சொல்லுவியா, எங்க எங்க தலைவருடைய பேரை சொல்லுவாரா, அவங்க தாத்தா இப்படிரா அப்படிரா இப்படிரா அப்படின்னு விஜய் அவர்களை அவருடைய மதத்தை வைத்து அடையாளப்படுத்தி சிறுமைப்படுத்த நினைக்கிறது திமுக கும்பல். அந்த ஆபாச பேச்சாளர் இருக்கக்கூடிய Sivaji Krishnamurthy இதே பேசுகிறார். இவர் மட்டும் இல்ல, போஸ் வெங்கட் அப்படின்னு சமீபத்தில் அந்த நாயுடு, I am Telugu guy, I am Naidu guy அப்படின்னால அந்த நாயுடு, அந்த நாயுடு பண்ணையார் இருக்காரு, அந்த பண்ணையாரும் சொல்றாரு ஜோசப் விஜய் அப்படின்னு. எதுக்கு ஜோசப் விஜய் அடையாளப்படுத்துறீங்க? விஜய் அவர்கள் தன்னை வந்து எங்கேயாவது ஜோசப் விஜய் சொல்லிட்டு இருந்திருக்காரா? அவர் கிறிஸ்தவராக இருந்துட்டு போட்டுமே, இப்போ என்ன பிரச்சனை? அப்போ ஒருத்தனை தனிமைப்படுத்தி காட்டணும் அப்படின்றதுக்காகவே அவருடைய மதத்தை தொடர்புபடுத்தி நீ கிறிஸ்தவர் தானே அப்படின்னு பேசுவது பாஜக காரங்க கூட இப்பெல்லாம் செய்யறதை விட்டுட்டாங்க. எச் ராஜா பேசிட்டு இருந்தார் ஒரு காலத்தில், பாஜக காரங்க கூட இப்போ செய்யறது கிடையாது. இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் பெரிய எதிர்ப்பு சம்பாதிக்கணும் அப்படின்றக்காண்டி. நடிகர் விஜய் கிறிஸ்தவராக இருந்தால் உனக்கு என்னப்பா பிரச்சனை? உன் சோத்துல மண்ணள்ளி போட்டாரா? அவர் வைக்கக்கூடிய அரசியலில் உனக்கு எது முரண்பாடாக இருக்கோ அதை பேசலாம். மதத்தை தூக்கிட்டு வந்து வராங்க. இந்த இந்த விஷயத்தை நம்ம எதுக்கு பேசுறோம்னா, நீ உடனே நினைக்கலாம் என்ன விஜய்க்கு திடீர்னு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. விஜய் அவர்கள் நம்ம போல விமர்சிப்பதற்கு ஆள் இல்லை. அவருடைய அரசியலை நம்ம முரண்படுறோம். இந்த விமர்சனம் இதற்கு முன்னாடி அண்ணன் seeman மீது வைக்கப்பட்டது. அவர் தமிழரே கிடையாது, இந்த மண்ணை சேர்ந்தவரே கிடையாதுன்னு ஒரு போலியான அவ அவதூறை வந்து பரப்புனாங்க. என்ன இதுக்கு நாங்கள் பேச அரசியலை பதில் சொல்லுங்கடா. அப்போ என்னத்துக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கீங்க? அது நாயுடு காய் தான் வந்து இங்கே பேசுவார். உனக்கு என்னப்பா இங்கே வேலை, நீ என்ன அரசியல் பேசுற? அவங்க சொல்றாங்க, போஸ் வெங்கட் சொல்றாரு, நடிகர் இயக்குனருமான போஸ் வெங்கட் சொல்றாரு, ஆமா இது மன்னராட்சி தான் அப்படின்னு பெருமையா சொல்றாங்க அவங்க. உனக்கு இருக்கும்பா, உங்க பண்ணையார்களுடைய மன்னராட்சியில, உங்க நாயுடு காய்களுடைய சொந்தக்காரங்களுடைய மன்னராட்சியில உங்களுக்கெல்லாம் சொகுசா இருக்கும், ஜாலியாக தான் இருக்கும். இந்த Sivaji Krishnamurthy, இந்த சைதை சாதிக்கு இன்னொருத்தர் சில ஒருத்தர் இருப்பான், ராவணன்ட்டு தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம் இருப்பான். இந்த மாதிரி ஆபாசமாக மேடைகளில் தொடர்ச்சியாக பேசக்கூடியவர்களை காவல்துறை உளவுத்துறைலாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கைது பண்ணுங்கப்பா. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை சிறை கிருஷ்ணமூர்த்தியா மாத்துங்க. அவர் சிறைக்கு போனாலும் திருப்பி கட்சியில் சேர்த்துக்குவாங்க. சிறைக்கு போயிட்டு ஒரு ரெண்டு நாள் சிறைக்கு போயிடுவாரா? முதல்ல வழக்கு போடுவீங்க, வழக்கு போட்டால் அதிகபட்சம் வழக்கு போட்டாங்க அப்படின்னு கட்சியிலேருந்து நீக்கினாங்கம்பீங்க, மறுபடியும் சேர்த்துக்கிறீங்க. அவ்வளவு கேவலமாக பேசிட்டு இருக்காப்புல அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவர். அவரை ஏன் இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லைங்கிறதா இந்த கேள்வி. திமுக ஆதரவாக எவன் இருந்தாலும் எடுக்க மாட்டீங்க. இப்போ இர்ஃபான் எடுத்துக்கோங்க. இர்ஃபான் இர்ஃபான் வந்து சில நாட்களுக்கு முன்பாக, சில மாதங்களுக்கு முன்பாக வந்து அவருக்கு அவருக்கு வந்து என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு அதை வந்து வெளிக்காட்டியிருந்தார். அது சட்டப்படி குற்றம். அதை வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் நம்ம மாசு அவர்கள் கூட இதை வந்து கண்டிச்சிருந்தார். கண்டிச்சு இந்த மாதிரி அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். எடுத்தீங்களா? ஏன் எடுக்கல? அவர் இந்த திமுக குடும்பத்தோட நல்லா நெருங்கிய தொடர்பு இருக்காரு, அதனால எடுக்கல. அது சொல்லுங்கப்பா சேர்த்து. அப்போ உங்கள் குடும்பத்துக்கு, அந்த திமுக குடும்பத்துக்கு யாரெல்லாம் நெருங்கி நெருங்கிய வட்டத்தில் இருக்காங்களோ, திமுக யாரெல்லாம் இருக்காங்களோ, அவங்க என்ன வேணா பேசலாம் அப்படின்னா என்ன? இந்த விஷயத்திலேயே வந்து கருத்து சுதந்திரத்தை வந்து கழுத்து பிடிச்சி சகிக்கிறீங்க நீங்க. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க திமுக காரன் இருந்துட்டு என்ன வேணா பண்ணலாம். இன்னைக்கு அண்ணன் seeman அவர்கள் குறித்து அவ்வளவு ஆபாசமாக கொச்சையாக எவ்வளவோ அவதூறான கருத்துக்களை போட்டு யூடியூப்லையும் ட்விட்டர்லையும் தொடர்ச்சியாக காணொலிகளை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம புகாரை கொடுத்தா எடுக்கிறதே கிடையாது. ஆ வாங்க வாங்க புகாரை வச்சுக்குவோம், ஆ சரி நான் வச்சுக்கிறோம், ஆ போயிட்டு வாங்க அப்படின்றது. நடவடிக்கை எடுக்கணும்ல. இல்லை நம்மளும் சொல்றது, நீங்கள் நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் கொடுத்தீங்களா, வழக்கு போட்டீங்களா, வழக்கு போட்டீங்களா, வழக்கெல்லாம் கொடுக்குறோம், நடவடிக்கை எடுக்கணும்ல. கேட்டோம்னா நாளைக்கு வாங்க, இந்த எடுத்துரும் எடுத்துரும் அப்படிங்கிறது, இந்த கூட்டு பேசிட்டேன் அப்படிங்கிறது. எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருக்கு. அப்போ காவல்துறை உங்களுடைய கடமை செய்யுங்க. பாரபட்சம் பார்க்காம எந்த காவல்துறை நேர்மையான அதிகாரி யாருமே இல்லையா? தவறு எவன் பண்ணாலும் தவறு தானே. ஆபாசமாக மேடையில் பேசுறது எப்படி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க? அந்த வார்த்தையை நம்மளை பேச சும்மா இருப்போமா? அதான் கேட்குறேன். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தான் இருக்குது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயும் திமுக வந்து புனித வேஷம் போட ஆரம்பிச்சிடும். நான் என்னைய போல ஒரு நல்ல கட்சி கிடையாது அப்படின்னு நீங்கள் என்ன பாருங்க. இனி வரக்கூடிய அந்த ஒரு வருடம் இருக்குங்களா, Naam tamilar katchi தான் அது வந்து ரொம்ப கெட்ட காலமாக இருக்கும். ஏன்னா Naam tamilar katchi வந்து முடக்கணும், அண்ணன் seeman அவர்களை முடக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக அடக்குமுறையில் ஏவுவாங்க. அது வேற. தாவகக்காரர்களுக்கு விஜய் வந்து இறங்கினார்னா அங்கே இருக்குது, ஆப் இருக்குது, நடக்கும். ஆனால் மற்றபடி மக்களுக்கு வந்து பல நலத்திட்டங்களை கொடுக்குறது. ஏன்னா பொங்கல் பரிசு அடுத்த பாருங்களேன் இருக்குது. இப்போ கொடுக்குறத விட கடந்த வருஷம் கொடுக்கல, அதிகமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் அளவுக்கு கூட போக வாய்ப்பு இருக்குது. பொங்கல் பரிசு கொடுப்பாங்க, என்னென்னலாம் கொடுக்கணும் கொடுப்பாங்க. அப்படியே இந்த ஒரு வருடம் மட்டும் அப்படியே புனித வேஷம் போட்டு எப்படியாவது அதிகாரத்தை கைப்பற்றினோம் அப்படின்னு சொல்லி திமுக வெறி கொண்டு வேலை செய்யும். அதை பற்றி நம்பிடாதீங்க. ஏன்னா இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் மக்களுக்கான கட்சியாக திமுக செயல்படும். இப்போ ஐயா மு க தேவருக்கு வந்து சில கட்ட இது மணிமண்டபம் அமைக்க வந்து சொல்லிட்டாங்களா. இதற்கு இதே போல் சிவகங்கையில் வந்து மருதுபாண்டியருடைய சிலை அமைக்கணும்னு சொல்லி பல வருட கோரிக்கையாக இருந்துச்சு. இப்போ தான் வந்து இவங்க அறிவிச்சிருக்காங்க. ஏன்? ஏன்னா இப்போ அறிவிச்சாதான் ஒரு இடத்துல கட்டி முடிக்க முடியும். அப்படியே போயிட்டு ஒரு குரூப் ஜெயிலில் ஒரு மாலையை போட்டு விட்டு அங்கே இருக்கக்கூடிய வாக்குகளை வந்து அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு திமுக புத்தியை பார்த்தீங்களா? இதே போல் ஐயா இமானுவேல் சேகரனாருக்கு ஒரு மணிமண்டபம். இத்தனை வருஷமா என்ன பண்ணீங்க? திமுக ஆட்சியில் தானே இருந்துச்சு, இந்த நாலு வருஷமா இருந்துச்சு. நாலு வருஷமா கட்டாம என்ன பண்ணீங்க? கடைசியாக தேர்தல் சமயத்தில் போட்டு விட்டாதான் அந்தந்த சமூக வாக்குகளை வந்து அறுவடை பண்ண முடியும்னு தமிழர்களை ஏமாற்றக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கு. இத்து இதுக்கு முன்னாடி எத்தனையோ முறை ஆட்சியில் இருந்தாங்கல்ல, அத்தனை முறைலாம் இவங்களோட இந்த தலைவருடைய நினைவுல அவங்களுக்கு கண்ணுக்கு வரலையா? அவங்கள பற்றி எதுவுமே தெரியாதா உனக்கு? எதுக்கு ஆட்சியில் இருந்தீங்க அப்போனா? பத்து வருஷம் முன்னாடி நீங்கள் தானே இருந்தீங்க, அப்புறம் தெரியல உங்களுக்கு. இப்போ தான் அவங்க புதுசாக ஏதோ கட்சி தொடங்கி அதிகாரத்துக்கு வந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணுவாங்க. இவர்களை நம்பி விடாதீர்கள். திமுகவை மீண்டும் விட்டோம் என்றால் தமிழருடைய கதி ரொம்ப அதோகதியாக போயிடும். திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கிறதுக்காகவே அவன் என்ன செய்தாலும் ஏற்றுக்கொண்டிருக்காங்கன்னா இந்த கூட்டம் எவ்வளோ ஆபத்தான கூட்டங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கு ஏவலாயா ஹைனாவா செயல்படக்கூடியவங்களுடைய புத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எப்படி இருக்க போகுது? எல்லாம் இதுக்காக தான் இருக்க போகுது.